கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் 14 முதலாவது வசனம். தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. எனது அன்பு இறைமக்களே, தாவீது அவர்கள் ஒரு சிந்தனையை வெளிப்படுத்துகிறார். என்ன சிந்தனைன்னா, கடவுள் இல்லை என்று இந்த உலகத்திலே சொல்லுகிறவன் மதிக்கெட்டவன். மதிகெட்டவன் மட்டுமல்ல, கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அவன் கெடுத்துக் கொள்ளுகிறான். மனம்போன போக்கிலே, கால் போன போக்கிலே தான் விருப்பமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவறான போக்கை கடைபிடிக்கிறதை பார்க்கிறோம். இவர்கள் பிசாசுக்கு ஒப்பிட்டால் அது நலமாயிருக்கும். யாரு கடவுளை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இஷ்டமா வாழ்க்கை வாழறானோ அவனை பிசாசுக்கு ஒப்பிடலாம். பிசாசே ஆண்டவரை பார்த்து நடுங்குகிறது, ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை பற்றி அறிக்கையிடுகிறது, நியாய தீர்ப்பு உண்டு என்று ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் மனிதர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை நாசப்படுத்துகிற மனிதர்களை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஆண்டவர் இருக்கிறார், வாழ்கிறார், நம்மை அறிவார், நம்மை தேர்ந்தெடுப்பார் என்பதெல்லாம் நாம் விசுவாசித்து கடவுள் இருக்கிறார் என்ற அந்த செய்தியை கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் இப்படி கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கூட்டத்திற்கு கடவுள் இருக்கிறார் என்ற அந்த செய்தியை அறிவிக்கின்ற கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் ஆண்டவரை எடுத்துரைப்போம். இதுதான் ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து விரும்புகிறார். இதை தொடர்ந்து இயேசுவின் நாமத்தை பிரதிபலித்து அவருடைய சாட்சிகளாக வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.